Tamilnadu வணிகர் சங்கங்களின் பேரவையின் வணிக உலகின் வீரர்களே, வளர்ச்சியின் வழிகாட்டிகளே, வணக்கம். சிறப்பான மே 5 வணிகர் சங்க பேரவை மாநாடு நடைபெறவிருக்கின்றன. வணிகம் காக்கும் வெள்ளையன் 42வது இளைஞர்களின் எழுச்சி மாநாடு. ஐயா சுதேசி நாயகனின் தவ புதல்வன் ஐயாவின் மறு உருவம் எங்கள் தளபதி டைமண்ட் ராஜா வெள்ளையன் அழைக்கின்றார். அலைக்கடலென திரண்டு வாரீர் நண்பர்களே, ஒற்றுமையின் ஓசையோடு இங்கு வாரீர். உணர்வோடும் உரிமையோடும் சொல்கிறேன், மே 5 வணிகர் சங்கம் பேரவை மாநாடு அணி திரண்டு வாரீர். உங்கள் அனைவரையும் மனமார்ந்த வரவேற்புடன் அழைக்கிறேன். நாள் மே 5, இடம் Saint George Anglo Indian School, Pachaiyappa கல்லூரி எதிரே, சென்னை. இது ஒரு சாதாரண மாநாடு அல்ல நண்பர்களே, இது வணிக சக்தியின் விழா, இது ஒற்றுமையின் ஒலி, இது நாம் அனைவரும் சேர்ந்து எழுதும் புதிய வரலாறு. வணிகம் வளர்க, வணிகர்கள் ஒளிர்க, வணிக சங்கம் வீரர்கள் வெல்லட்டும்.